ஒரு பெண் மரியாதைக்குரிய ஆணுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்றால் மேலாடையை துறந்து அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற நடைமுறை திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருக்குது. இதற்கு எதிராக கிறிஸ்தவ மிஷனரிகள் மிகப்பெரிய சமர் ஒன்றை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல வந்து பத்மநாபபுரம் நீதிமன்றத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய நிலைமையை விளக்கி ராணி ஒரு கடிதம் எழுதுகிறார். அதுல ரெண்டு முக்கியமான பிரிவு பெண்களுக்கு மேலாடை அணிவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஒன்று நாடார் சாதி பெண்கள், இன்னொன்று ஈழவ சாதி பெண்கள். இந்த ரெண்டு சாதி பெண்களும் அல்லாத பிற ஒடுக்கப்பட்ட சாதி பெண்களுக்கும் அந்த அனுமதி கிடையாது. அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ராணி, சாணாட்டிகள் மேல் சீலை அணிவதற்கு யாதொரு நியாயமும் இல்லை, எனவே அவர்கள் மேல் சீலை அணியும் வழக்கத்தை நிறுத்தும்படி உத்தரவிடப்படுகிறது. யார் சொல்றாங்க? தானே மேலாடை போடாத ஒரு ராணி. சாணாட்டிகள் கிறிஸ்தவ மதத்தை தழுவினால் மேல் சீலை அணிவதற்கு பதிலாக குப்பாயம் அணிந்து கொள்ளலாம் என்று வெளியிட்ட உத்தரவை அனைத்து பகுதிகளுக்கும் அனுப்பியுள்ளோம். தமிழ்நாட்டில் நீங்க வந்து ஒரு கிறிஸ்தவ பெயரை வைத்துக்கொண்டு சமூக ஊடகங்களில் இயல்பாக இயங்கிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு முதலில் அவர்கள் தரக்கூடிய பட்டம் ரைஸ் பேக் கன்வெர்ட். இதை யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த பெயரை? அரிசிக்கு மதம் மாறியவர்கள், ரொட்டிக்கு மதம் மாறியவர்கள், நீ அவதானே, நீ இவன் தானே அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை, ஒரு முத்திரையை கிறிஸ்தவ அன்பர்களுக்கு தொடர்ச்சியாக அன்றாடம் இந்த இணைய உலகம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ ரொட்டிக்காக மதம் மாறினாங்களா? சாப்பாட்டுக்காக மதம் மாறினாங்களா? பெண்கள் மேலாடை அணிய வேண்டும் என்பதற்காக மதம் மாறிய நாடார் சாதியினர் ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கிறார். தான் வீட்டு பெண், தன் குடும்பத்தைச் சேர்ந்த பெண் மேலாடையை அணிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மதத்தை தழுவியவர்கள் மிக அதிகமாக இருந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல, இந்த அம்மா சொல்ற காலகட்டத்துல சாணாட்டிகள் மேல் சிலை அணிவதற்கு யாதொரு நியாயமும் இல்லை அப்படின்னு அரசு அறிவிக்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இதே காலகட்டத்துல தான் அதே நாகர்கோயில் பகுதியில மால்ட் மீட் அப்படின்னு சொல்லி ரெண்டு மிஷனரிகள், கிறிஸ்தவ மிஷனரிகள், சீர்திருத்த சபையை சேர்ந்தவர்கள், லண்டன் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷன்ல வேலை செய்யறாங்க. அவங்க இருவருடைய மனைவிகளும் மார்த்தா மால்ட், மார்கரெட் மீடு அப்படிங்கிற இந்த ரெண்டு பெண்களும் சத்தமே இல்லாம ஒரு பெரிய புரட்சியை இந்த பெண்களுக்கிடையே செய்யறாங்க. என்ன அப்படின்னா, அவர்களிடம் கொண்டு வரப்படக்கூடிய பெண்கள், பெண்களுக்கான ஒரு கல்வி நிலையத்தை வச்சிருக்காங்க. அந்த கல்வி நிலையத்திற்கு உள்ளே வரக்கூடிய பெண்களுக்கு முதல் முதலில் அணிவதற்கு குப்பாயம் என்கிற சட்டை தரப்படுகிறது. நீங்க கிறிஸ்தவ மதத்தை தழுவுறதெல்லாம் பின்னாடி, பள்ளிக்கூடத்துல படிக்க வந்தா உங்களுக்கு முதல்ல சட்டை தருவோம். அப்படி கொண்டு வரப்படக்கூடிய பெண்கள் ஒருவேளை தங்கள் மனமுவந்து அப்படி வர முடியல அப்படின்னா அந்த பெண்களை அடிமைகளாக விற்கவும் வாங்கவும் பட்டு கொண்டிருந்த பெண்களை இரண்டு சக்கரம் காசுக்கும் மூன்று சக்கரம் காசுக்கும் விலை கொடுத்து வாங்கி குப்பாயம் அணிவித்தார்கள்ங்கிறது செய்தி, வரலாற்று தரவு.
அப்ப அந்த பெண்களுக்கு கல்வியையும் கொடுத்து படிக்கக்கூடிய பெண்கள் அடுத்து தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சமூகத்தில் ஒரு தொழிலையும் கைத்தொழிலையும் கற்றுக் கொடுத்து, இங்க பாத்தீங்கன்னா நாகர்கோயில் லேஸ் அப்படின்றது வந்து உண்மையிலேயே மிக மிக முக்கியமான ஒரு சமூக புரட்சியாக தமிழ் மண்ணில் உருவெடுத்திருந்தது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு, அறுபத்தேழு, ஐம்பத்தொன்னு, எண்பத்தி ஐந்து எல்லா காலகட்டங்களிலும் உலகம் முழுக்க இருந்த கைவினை கண்காட்சிகள்ல நாகர்கோயிலில் இருந்த ரேந்தா தையல் உலக அளவுல பரிசு பெறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அத்தனையும் புதிதாக மதம் மாறி வந்த கிறிஸ்தவ பெண்கள் தங்கள் கைகளினால் செய்த ரேந்தா தையல். அப்போ இங்கே பெரிய பெரிய புரட்சிகள் எல்லாம் இங்க வந்து ஆயுதங்களால் வந்துவிடவில்லை, பெண்களின் கைகளில் வந்தது. அந்த கைகள்ல இருந்த ஊசி நூல்ல வந்துச்சு.